Hi, this is K. Narayanan. Aadhaar number 622068704831. இப்போது இது ஒரு வேலைவாய்ப்பு விளம்பரம். பார்த்தீங்கன்னா சுவாமி ஜுவல்லரின்னு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் தேவைப்படுறாங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அப்புறம் அவுட்டோர் மார்க்கெட்டிங், அதுபோக கார் டிரைவரு, இவங்க மூணு பேரும் தேவைப்படுறாங்க இப்போது. ஸோ இது வந்து விளம்பரம் வந்து ஒரு 10-15 நாள் ஆச்சு. இருந்தாலும் வேலை வாய்ப்பு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 10 இடத்துல தேடினா தான் கிடைக்கும். ஸோ சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு போஸ்ட்டு, விற்பனை பிரதிநிதி. ஸோ அவங்க எப்படி தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா தெரிய வரும். ஸோ அனுபவம் அப்படின்றது எல்லாமே திறமைக்கேற்ற ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சென்டிவ்ஸ், அப்புறம் யூனிஃபார்ம், இது எல்லாமே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க திறமைக்கேற்ற. அப்போது திறமைசாலிகள் வேலை கிடைக்காம எப்படியாவது இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் போய் கேட்கலாம். இல்லை அந்த தொடர்பு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 8925919279, அதிலே தொடர்பு கொள்ளலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வடவள்ளி சுற்றியுள்ள புதூர், இடையர்பாளையம் மற்றும் தொண்டாமுத்தூர் பகுதிகளில் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு போட்டிருக்காங்க. ஸோ அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி முன்னுரிமை கொடுக்குறாங்க. இருந்தாலும் சப்போஸ் அவங்களோட அவுட்டோர் மார்க்கெட்டிங்க்கோ இல்லை சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கோ கார் டிரைவருக்கோ அவங்க நினைத்த ஆள் நீங்களாக இருக்கலாம் இல்லையா? அதனால் ஃபோன் பண்ணி கேட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா விட்ருங்க. இல்லை எடுக்கலை அப்படின்னா ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 21 to 40 age லிமிட்டுன்னு போட்டிருக்காங்க. Experience and freshers all are இன்வைட்டட்னு போட்டிருக்காங்க. ஸோ இவ்வளவெல்லாம் ஒரு இதோட போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் நேரில் ஒரு தாட்டி போகலாம் ஃபோன் பண்ணிவிட்டு. அதுபோக documents required at the time of இன்டர்வியூன்னு போட்டு Aadhaar card, resume, passport size photo, அப்புறம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ஃபார் வெரிஃபிகேஷன்னு போட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் சர்டிஃபிகேட்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் பாண்ட் எழுதுங்க, நீங்கள் பர்மனெண்ட்டாக இங்கே இருக்கணும், சர்டிஃபிகேட் இங்கே வச்சுட்டு போங்கன்னுலாம் சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து அது ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், சர்டிஃபிகேட்ஸ் ஃபார் வெரிஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸோட காப்பியை கூட எடுத்துகிட்டு போகலாம், ஒரிஜினல் கையில் வச்சுக்கலாம். அவங்க கேட்டாங்கன்னா அந்த காப்பீஸை அவங்கக்கிட்ட கொடுத்துக்கலாம். ஸோ திறமைக்கேற்ப அப்படின்னு போட்டிருக்கறதுனால அங்கே இன்டர்வியூ போகிறப்போ நீங்கள் எல்லாம் ப்ரிப்பேர்டாக போங்க. ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் என்ன இருக்கும் என்ன ஏதுன்றதெல்லாம் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஒரு இதோட போங்க. அவுட்டோர் மார்க்கெட்டிங் அப்படிங்கும்போது அதுக்குள்ளதும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து பொதுவாக ஒரு விஷயங்களெல்லாம் கற்றுக்கிட்டு போங்க. Okay, thank you, thank you, best of luck, bye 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 bye. இன்னொரு வேலை வாய்ப்பு இதில் தொடர்பு கொள்கிறேன். Thank you. K Narayanan, bye bye.